தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் முதல் தந்திரம் 5 உயிர் நிலையாமை பாடல் 194. இன்புறு வண்டங்கு இனமலர் மேற்போய் உண்பது வாசம் அதுபோல் உயிர்நிலை இன்புற நாடி நினைக்கிலும் மூன்று ஒளி கண்புற நின்ற கருத்தினுள் நில்லானே. விளக்கம்: இனிமையான தேனை சுவைக்க ஆசை கொண்ட வண்டுகள் அந்த இனிமையான தேனை தன் மகரந்தத்திற்குள் வைத்திருக்கும் தேனின மலர்களை அவற்றின் வாசனையின் மூலம் கண்டுபிடித்து அவற்றின் மேல் போய் உட்கார்ந்து அதன் மகரந்தத்திற்கு உள்ளிருக்கும் தேனை உறிஞ்சி குடித்து இன்பம் அடையும். அதுபோலவே உடலுக்குள் உயிராக நிற்கும் இறைவனை அறிய விரும்பாமல் உலகத்து ஆசைகளை அனுபவிக்க ஆசைப்படும் உயிர்கள் அந்த ஆசைகளை அனுபவிக்கும் வழிகளை தேடிச் சென்று வினை காரியங்களை செய்து அனுபவித்து சிற்றின்பம் அடையும். பகலில் காட்சிகளை காட்டும் சூரிய ஒளியாகவும் இரவில் காட்சிகளை காட்டும் சந்திர ஒளியாகவும் பகலிலும் இரவிலும் காட்சிகளை காணும் கண்ணின் ஒளியாகவும் இருக்கின்ற இறைவன் உலக இன்பத்தில் திளைத்திருக்க விரும்பும் உயிர்கள் காணும் காட்சியில் இருப்பானே தவிர அவர்களின் உணர்வுகளில் இருக்க மாட்டான். திருச்சிற்றம்பலம்.